Hello friends, good morning. So ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ என்னென்னா, நம்ம மேக்ஸிமம் இதுக்கு முன்னாடி பண்ண கான்செப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபில்லிங்காக இருக்கும், இல்லைன்னா ஆர்ஓஐ பேஸ் பண்ண கான்செப்டாக இருக்கும். இதில் எல்லாத்துலேயும் ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஒர்க்கிங் பிளான் நம்ம மேக்ஸிமம் எடுக்கிறது இல்லை. ஏன்னா ஒர்க் பண்ணால் நம்ம யாருமே ரெடியாக இல்லை, எதுவுமே ஈஸியாக ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருப்போம். பட் அது லைஃப் லாங் போகுமா, ஸோ நம்மளோட முதலீடே கைக்கு வருமா அப்படிங்கிற டவுட்ஸ் எப்போவுமே இருந்துட்டு இருக்கு. ஸோ மேக்ஸிமம் அதனாலே மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் நான் எதிர்பார்த்த மாதிரி, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி, அதாவது ஒர்க்கிங் பிளானாகவும் இருக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப்டியாகவும் இருக்கணும், சேம் டைம் ஈஸியாகவும் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் கொண்டு கொடுக்கணும். ஒரு ப ஒரு பத்து பேர் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அது ஈஸியாக வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். ஸோ அப்படியே ஒரு கான்செப்ட் தான் இது. அதே சேம் டைம் வந்துட்டு நம்ம ஒர்க் பண்ணியும் ஏர்ன் பண்ணலாம், இல்லை ஒர்க் பண்ணாமையும் ஏர்ன் பண்ணலாம். ஸோ அப்படியே ஒரு வாய்ப்பை தான் நான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கான்செப்ட் பற்றி இதில் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் வந்து ஒரு இந்த லாஸ்ட் ஒரு டூ டேஸாக வந்து தெரிஞ்சுக்கிட்ட வகையில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் சொல்கிறத மட்டும் எடுத்துக்காமல் நீங்களும் இதை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது என்னோட தனிப்பட்ட விருப்பத்தில் நான் பண்ணதை நான் எடுத்துக்கிட்டு தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கான்செப்டோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா DEFI N F T. இது ஒரு டீசென்ட்ரலைஸ்டு ப்ராஜெக்ட். ஓகேங்களா? ஸோ இது என்னன்னா, இதோட ஃபுல் ஃபார்ம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா decentralised finance non fungible token. So உங்களுக்கு ஆல்ரெடி என்எஃப்டினா என்னன்னு தெரியும், சரிங்களா? என்எஃப்டிலேயே நிறைய இருக்குது. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்எஃப்டி வந்துட்டு நம்ம பண்ணுறது ஒரு கம்யூனிட்டி பேஸ் பண்ணி அதுக்குள்ளே மட்டுமே, அதாவது இந்த டெஃபி என்எஃப்டியில் இருக்கிறவங்க மட்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு என்எஃப்டி தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஏன்னா ப்ராஜெக்ட் அந்த மாதிரி. என்ன காரணம்னா, ஸோ மற்ற ஒரு ஏதாவது வேற எது நீங்கள் பண்ணினாலும் இது ஆக்சுவலாக ட்ரேடிங் பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேடிங் தான். ட்ரேடிங் அப்படின்னாலே நம்ம என்னென்னா மைனஸ், அதாவது ஏற்ற இறக்க இருக்கத்தான் செய்யும். பட் இதில் hundred percentage ninety nine percentage இல்லைங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் மட்டுமே வர்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட். ஸோ அதனால தான் நான் இதை எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து ஒன் பை ஒன் ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுறேன். இதை பற்றி ஃபுல்லாக ஷேர் பண்ணோன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ ஓரளவுக்கு பேசிக்காக என்ன தெரிஞ்சுக்கணுமோ நான் அதை மட்டும் ஷேர் பண்ணுறேன். மற்றதெல்லாம் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஓகே, நம்ம இப்போ ஒன் பை ஒன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்எஃப்டி பேஸ் பண்ணி ட்ரேடிங் பேஸ் பண்ணி தான் நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் digital wallet full and full வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வாலெட் பேஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி மற்ற கான்செப்ட் மாதிரி அவங்களோட வேலெட்டில் வச்சுட்டு அதில் வர ஆர்ஓஐனாலேயோ இன்கம்னாலேயோ நம்ம ஏர்ன் பண்ண போகிறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலெட்டில் நம்ம நீங்கள் வந்து ட்ரஸ்ட் வேலெட் வச்சுருந்தாலும் சரி, சேஃபால், மெட்டாமாஸ்க்கு, டோக்கன் பாக்கெட், நீங்கள் எனி ஒன் எதில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேலெட்லேயே பேமெண்ட் வச்சுட்டு நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து சேஃபால் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இதில் வந்து கேஸ் ஃபீஸ் கம்மியாக இருக்கும். ஸோ டிரான்சாக்ஷனும் ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சேஃபால் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் சேஃபால் வந்து தான் இப்போ எல்லா ப்ராசஸும் சேஃபாலில் தான் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுறது, எல்லா டீட்டெயிலும் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் அகைன் சொல்லிக்கிறேன், இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்மளோட ட்ரஸ்ட் வேலெட்டுக்குள்ளே நம்மளோட வேலெட்டில் வச்சு தான் நம்ம ட்ரா ட்ரேடிங்கை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ண போகிறோம். அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் மட்டும்தான், நைன்டி நைன் பர்சன்டேஜ் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட். ஓகேங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி, இது அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒன் பை ஒன் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒன் பை ஒன் தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதற்கு சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கேஜ் இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டாலர்லேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? இல்லை ஃபிஃப்டீன் டாலருக்கு நம்ம மினிமமேவே ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ மினிமமாக ஃபிஃப்டீன் டாலர் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் நீங்கள் ட்ரேட் பண்ணிக்க முடியும். அப்படி ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ பர்சன்டேஜ் பர் டேக்கு. ஸோ இரநூத்தி ஐம்பது டாலர் வந்து ட்ரேட் பண்ணுறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் மட்டும்தான். அப்போ பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் டாலர் கிடைக்கும். அதாவது நம்மளோட ஐஎன்ஆர் மதிப்புக்கு அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்குங்க. அதாவது மந்த்லி இருபதாயிரத்தி ஐநூறுரூவா ஏர்ன் பண்ண முடியும். இது வந்துட்டு ஃபிஃப்டீன் டாலர்ல. ஸோ அதுலேயே வந்துட்டு நீங்கள் மேக்ஸிமம் எடுத்துக்கங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலரில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரம் டாலர் வரைக்கும் ட்ரேட் பண்ணிக்க முடியும். பர் டேக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது டாலர் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ நம்ம ஐஎன்ஆர் மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பர் டேக்கு ஏர்ன் பண்ண முடியும். அப்போ மந்த்லி இன்கம் இருபது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஏர்ன் பண்ண முடியும். அப்போ இயர்லிஸ் பார்த்தீங்கன்னா டூ க்ரோர் வந்து கிராஸ் ஆகிடும். ஓகேங்களா? சார் எக்ஸாம்பிளுக்கு இவ்வளோ நம்மக்கிட்ட என்ன கேபிட்டல் இருக்கோ, ஃபிஃப்டீன் டாலரோ இல்லை ஃபிஃப்டி டாலரோ ஹண்ட்ரட் டாலரோ டுவென் டூ ஹண்ட்ரட் டாலரோ, ஸோ எவ்வளோ இருக்கோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ஹண்ட்ரட் டாலருங்கிறது ஈஸி தான். ஓகேங்களா? ஒரு ஹண்ட்ரட் டாலரில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து நம்ம மதிப்புக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வந்து ஏர்ன் பண்ண முடியும். மந்த்லி எயிட்டி ஒன் தௌசண்ட் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன பேக்கேஜ் வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இதுலேயே வந்துட்டு இன்னும் டீட்டெயிலாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் ஏர்னிங்ஸ் வந்துட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும்னா இன்னும் இதை வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா இன்னொரு வீடியோவில் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதை டீட்டெயிலாக ஒன் பை ஒன் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு இதில் வந்து ஃபோர் டைப் ஆஃப் இன்கம் இருக்குது, சரிங்களா? நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிறதுக்காக ஒரு இன்கம், அதில் டைரெக்டாக மெம்பர்ஸ் வராங்க பார்த்தீங்களா, அது மூலியமாக ஒரு இன்கம் வருது. அது மூலியமா வர்ற லெவல் இன்கம் இருக்குது, அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கேஜில் டைரக்ட் மெம்பர்ஸ் மூலியமா இன்கம், அது மூலியமா வர லெவல் இன்கம். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா என்எஃப்டி ட்ரேட் பண்ணுறோம்ல, என்எஃப்டி வந்து ட்ரேட் பண்ணுற மூலியமா வர்ற இன்கம், அது மூலியமா வர லெவல் இன்கம். இது மாதிரி ஃபோர் டைப்ஸ் ஆஃப் இன்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இதில் ஜாயின் பண்ணது ட்ரேடிங். நீங்கள் இப்போ வந்துட்டு எனக்கு ஒர்க் பண்ணுற ஐடியா இல்லை, எனக்கு ஜஸ்ட்டு வந்து டெபாசிட் பண்ணி ட்ரேட் பண்ணி ஒரு சின்ன அமௌண்ட்டில் பெரிய அமௌண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா, நான் ட்ரேட் பண்ணி மட்டும்தான் நான் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கேஜ் மட்டும் எடுத்துட்டு இதை மட்டும் ட்ரேட் பண்ணி ரெகுலராக வந்து ஏர்ன் பண்ண முடியும். இதுக்கு நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டியதில்லை. இதுக்கு ஒர்க்கிங் டைம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் என்னதான் ஸ்லோவாக ஒர்க் பண்ணாலும் ஃபைவ் மினிட்ஸ் கிராஸ் ஆகாது. நான்லாம் மேக்ஸிமம் வந்து ஒரு டூ மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க் மட்டும்தான் இருக்கும் ஃபோர் டேக்கு, ஓகேங்களா? இதை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா முடிச்சு ஜஸ்ட்டு பை பண்ண போறீங்க, அவ்வளோதான். செல்லிங்கெல்லாம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும், உங்களுக்கு ப்ராஃபிட்டோட உங்களுக்கு வந்துடும். நான் தான் சொல்லியிருக்கேனே, இதில் வந்துட்டு ஒன்லி ப்ராஃபிட் மட்டும்தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், இது இந்த பிளானுக்காக மட்டும்தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் என்ன அப்படி என்ன ஃபியூச்சர்னா, நான் ஈஸின்னு ஒரு வேர்ட் சொல்லியிருந்தேன், ஒர்க்கிங் பிளானாக இருந்தாலும் ஒரு ஈஸி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. இதில் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இதில் நீங்கள் என்ன பேக்கேஜ் வேணாலும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் ட்ரேட் பண்ணுறேன்னா பண்ணலாம், பண்ணலினாலும் ஓகே. நீங்கள் ஜஸ்ட் ஜாயின் பண்ணிட்டாலே போதும். இதில் ஏதோ ஒரு பேக்கேஜ் எடுத்துங்க. நான் ஃபிஃப்டீன் டாலரில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அன்லிமிட்டடாக என்னால் டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துக்க முடியும், சரிங்களா? இதில் வந்து அன்லிமிட்டடாக டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துக்கலாம். பட் வந்து நம்ம அன்லிமிட்டடாக டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தாலும் இதில் டூ மேட்ரிக்ஸ் மெத்தடில் தான் வந்து ரன் ஆகும், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இதுதான் நான் ஈஸிங்கிற ஒரு வேர்ட் சொன்னேன் பார்த்தீங்களா. இது ஒர்க்கிங் பிளானாக இருந்தாலும் எல்லாரும் ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து நான் வந்து ட்ரேட் மட்டும் பண்ணிக்கிறேன்னு வந்தாலும் உங்களுக்கு கீழே டீம் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். அது மூலயமா நீங்கள் ஃபியூச்சரில் மிகப்பெரிய இன்கம் எடுக்க முடியும். ட்ரேடிங்கை விட இதில் அன்லிமிட்டெட் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். அதுலேயாவது லிமிட் இருக்குது இதில், பட் அன்லிமிட்டெட் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படிங்கிறது இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். போஸ்ட் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. நான் ஒரு ரெண்டு நம்பர் மெம்பர்ஸும் இன்ட்ரோ பண்ணுறேன், சரிங்களா? டூ மெம்பர்ஸ், இது ஃபுல்லாமே டூ மேட்ரிக்ஸ் மெத்தட் தான் போகும். இப்போ டூ மெம்பர்ஸ் ஆட் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணலை, ஜஸ்ட் வந்து ட்ரேடிங்காக மட்டும்தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அவங்க ட்ரேடிங் பண்ணி டெய்லி த்ரீ பர்சன்டேஜ் ஒரு மினிமம் பேக்கேஜில் வந்தால் கூட டெய்லி வந்து ஒரு ஏழு அறுநூத்தி எழுபது ரூபா அறுநூத்தி எழுபது ரூபா ஏர்ன் பண்ணுறாங்க. மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபா ஏர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து டீம் கொடுக்கறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நான் அடுத்து நான் வந்து என்னோட வாட்ஸ்அப் கான்டாக்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ப்ளஸ் வச்சிருக்கேன். ஸோ அதில் ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கொண்டு வரேன்னா அடுத்து வர மெம்பர்ஸ் வந்து என்னோட த்ரீ மூணாவது மெம்பர்ஸாக போகாது, அவங்களுக்கு கீழே தான் வந்து அகைன் பிளேஸ் ஆகும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாலு பேருமே அவங்களுக்கு கீழே இருக்கிற ரெண்டு பேர்த்தையும் நாலு பேர்த்துக்குமே ஃபில் ஆகிடும். இது மாதிரி வந்து நான் கொடுக்குற எல்லா டீமும் கீழே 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 ஃபில் ஆகிட்டே போகும். மேக்ஸிமம் என்னோட மெம்பர்ஸ் எல்லாமே டீம்ல லீடர்ஸ் நல்லா ஒர்க் பண்ணுறவங்க நிறையா இருக்காங்க.
இப்போ அவங்களும் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி அது டூப்ளிகேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். Two members, four members, eight members, இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அப்படியே ஒர்க் பண்ண பண்ண இந்த இந்த வரிசை ஃபுல்லாமே ஃபில் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். இது மாதிரி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இதில் பாருங்கள் ஃபிஃப்டீன் லெவல் இருக்குது. இந்த ஃபிஃப்டீன் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் மெம்பர்ஸ் வந்து ஆட் ஆவாங்க. அதாவது டூ அடுத்து ஃபோர் எயிட் இது மாதிரி ஒன் பை ஒன் வந்து லெவல் கம்ப்ளீட் ஆகும்போது பதினஞ்சாவது லெவலில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பேர் வந்து ஆட் ஆயிருப்பாங்க. இப்படி ஆட் ஆயிருக்கும் போது நம்மளோட ஒன் டே இன்கம் எனக்கு தெரிஞ்சு அன்லிமிட்டடாக இருக்கும். ஒரு மினிமமாக நம்ம எடுத்துப்போமே, ஜஸ்ட் ஒரு ஆறு ஏழு லெவல் கிராஸ் பண்ணியிருந்தீங்கனாலே ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ், முப்பதாயிரம் மெம்பர்ஸ் தேவையில்லை, ஒரு thousand to two thousand cross ஆகலையே நம்மளுக்கு பர் டேக்கு மினிமமாக ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன் லேக்குங்கிறது ஏர்ன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அப்போ பாருங்க முப்பதாயிரம் மெம்பர்ஸ் வந்தால் எப்படி இருக்குன்ட்டு. பட் ஓகே, நமக்கு வந்து இந்த கான்செப்ட் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள மட்டும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இது வேர்ல்டு வைட் பண்ண முடியும். நான் நம்ம எதில் பண்ணிட்டு இருக்கோம், ஸோ அதெல்லாமே உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அது புரியும். எல்லாமே நீங்கள் இதை டீட்டெயிலாக வந்து சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. வேர்ல்டு வைட் இதை பண்ண போகிறாங்க. ஸோ இது இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த கான்செப்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆகுது. இந்த ஃபார்ட்டி டேஸ்லேயே இப்போவே வந்து நான் இதை எடுக்கிறதுக்கு ஒரு ஒன் டே முன்னாடி பார்க்கும்போது ஒன்பதாயிரம் பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரம் பேர் போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே இது போக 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 ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒர்க்கே பண்ணலைனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே அந்த டீம் க்ரோத் போயிட்டே இருக்கும். அந்த தேர்ட்டி டூ தௌசண்ட்ங்கிறது ஈஸியாக, ஏன்னா இது ஒன் பை ஒன் வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிகிட்டே போகும். ஏன்னா இது சிஸ்டமேட்டிக்காக அப்படி தான் வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. இது full and full decentralised project. அது இல்லாமல் ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் அடிப்படையில் தான் இயங்குது. ஸோ இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்குன்னு ஒரு ஓனர்ஷிப்போ இது யாருமே இல்லை, ஜஸ்ட் கிரியேட்டர் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் கமிஷனாக அந்த பக்கம் போயிட்டே இருக்கும். ஸோ அவங்க நினைச்சா கூட இதை எதையுமே மாற்ற முடியாது, சிம்பிள். ஸோ அந்த ஒரு ரீசன்னால தான் நம்ம இந்த மாதிரி கான்செப்ட் எடுத்து பண்ணுறோம். ஓகேங்களா? இது டீசென்ட்ரலைஸ்டு ப்ராஜெக்டாக இது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு வந்துட்டு இது நம்பகத்தன்மையா இருக்கு, வெளிப்படையா இருக்கு, டிரான்ஸ்பரன்சியா இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்க அதுக்குள்ளேயே போயிட்டு நீங்க இந்த வெப்சைட்டுக்குள்ளேயே எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ டீடைல்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் மூலியமா எவ்வளோ டிரான்சாக்ஷன் நடக்குது, எந்த ஐடியிலேருந்து நடக்குது, ஸோ இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, அதே சேம் டைம் இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப் தான். ஸோ இதை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ வந்து இதை டீட்டெயில் சொல்லிட்டேன். நான் சொல்கிறேன், இங்கே நான் ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு கீழே ரெண்டு பேர் ஜாயின் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள், நாளைக்கு ஜஸ்ட் நீங்கள் ஐடி மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணி விடுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க பண்ணலை, பட் உங்களுக்கு கீழே நான் போடுற டீம் எல்லாமே லீடர்ஸ் எல்லாமே வர்றாங்கன்னா அவங்க எல்லாமே உங்களுக்கு கீழே பிளேஸ் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம போடுறது என்னமோ சின்ன அமௌண்ட் தான், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஈஸி. இன்னைக்கு நம்ம ஈஸியாக ஒரு மூவியோ எதுக்கு போனாலும் ஈஸியாக செலவு பண்ணுறோம். ஸோ ஜஸ்ட் ஒரு முதலீடாக ஒரு முயற்சியாக நம்ம பண்ணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்கம் சோர்ஸ் இருக்குது. ஸோ அதனால இதை முடிஞ்ச வரைக்கும் இது என்னங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இன்கம் ப்ரூஃப்.
இப்போ வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ ஜஸ்ட்டு இவர் ஜாயின் பண்ணி தேர்ட்டி செவன் டேஸ் ஆகுது. முப்பத்தி ஏழு நாளில் இவரோட டைரக்ட் இன், அதாவது சப்ஸ்கிரிப்ஷனுக்காக டைரக்டாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஏழு யூஎஸ்டிடி ஏர்ன் பண்ணியிருக்காரு. அப்புறம் அதில் லெவல் இன்கம் இருக்குது. அந்த லெவல் இன்கம்ல ஏழாயிரத்தி ஐநூற்றி பாஞ்சு டாலர் ஏர்ன் பண்ணியிருக்காரு. நெஃப்ட் ட்ரேடிங் நம்ம ட்ரேட் பண்ணுவோம் இல்லையா, ட்ரேட் பண்ணுறது மூலியமா இவர் ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு டாலர் ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, மிகப்பெரிய இன்கம் சோர்ஸ் இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு. நிஃப்ட் என்எஃப்டி லெவல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தேழு டாலர் ஏர்ன் பண்ணியிருக்காரு. என்னோட டார்கெட் இது மட்டும்தான், சரிங்களா? இது கூட உங்களுக்கு டீட்டெயில் இப்போ ஒன் பை ஒன் ஷேர் பண்ணும்போது நான் சொல்கிறேன் பாருங்க. ஸோ இது டோட்டலாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு டாலர் ஏர்ன் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணியிருக்காரு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி டேஸ், நம்ம சொல்ல போனால் ஒரு மாசத்துல. நம்ம இன்னைக்கு நம்ம என்ன ஏர்ன் பண்ணிட்டு இருக்கோம்னு நமக்கே தெரியும். பட் இது மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணும்போது பெரிய லெவலில் ஏர்ன் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ எதுவுமே ஈஸி கிடையாது. பட் அதை புரிஞ்சுக்கிட்டா இதை விட ஈஸி எதுவுமே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் மைண்டில் வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து இது ஒன்று மட்டும் இல்லை, இது ஸ்டெப் பை ஸ்டெப் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதுல வந்து ஐயாயிரம் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்காரு. இவரோட டோட்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஏர்ன் பண்ணியிருக்காரு. இவர் ட்ரேடிங் மூலியமா மட்டும் அதிகமாக ஏர்ன் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? இப்போ லெவல் இன்கம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு இவர் ட்ரேடிங் மூலியமா. ஏன்னா இவர் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து ட்ரேடிங் மூலியமா ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இங்க ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் எண்பத்தி ஆறு டாலர் ட்ரேடிங் மூலியமா மட்டும் ஏர்ன் பண்ணியிருக்காரு. இதுக்கு கீழே டீம் இல்லை, ட்ரேடிங் மூலியமா ரெகுலராக ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் பாருங்க, இவர் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ரே ஏர்ன் பண்ணியிருக்காரு டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்துட்டு. ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் ஒருத்தர் இருபத்தி எட்டாயிரம் டாலரெல்லாம் ஏர்ன் பண்ணியிருந்தார். வெயிட் பண்ணுங்க, அதையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ பாருங்க, இவர் இருபத்தி எட்டாயிரம் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்காரு. இதுலேயும் வந்து ட்ரேடிங்கில் தான் வந்து அந்த லெவல் இன்கம் தான் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கை விட லெவல் இன்கம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இவர் அந்த அளவுக்கு வந்து டீம் வந்து போயிருக்கு. ஸோ இருபத்தி எட்டாயிரம் டாலருங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணியிருக்காரு. இது மாதிரி வந்து இது மாதிரி இன்கம் ஸ்டேட்மெண்ட் நிறைய இருக்கு. ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளேயே இவ்வளோ ஒரு ஏர்னிங்ஸ் ஏர்ன் பண்ண முடியுதுன்னா ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் தான் இது. அதே சேம் டைம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் மட்டும்தான். பட் இது எப்படி பாசிபிள்னு எல்லாமே கண்டிப்பாக டவுட் வரும். பட் அதை நான் வந்து டீட்டெயிலாக இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எல்லாமே கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான். இன்னுமே வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ஐடிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை வந்து வரப்போகுது. இன்னும் ஒரு ஒன் லேக் மெம்பர்ஸ் எல்லாம் ஒன் லேக் மெம்பர்ஸ்க்குள்ள நீங்கள் வரும்போது அந்த தேர்ட்டி டூ தௌசண்ட்ங்கிறதெல்லாம் ஈஸியாக ஃபில் ஆகும். இதெல்லாம் நம்ம இன்னும் ஆரம்ப ஸ்டேஜில் தான் இருக்கும், சரிங்களா? இதை மிகப்பெரிய லெவலில் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். உங்களுக்கு நீங்கள் இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதே சேம் டைம் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சுக்கணும்னா எப்போ வேணாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு இங்கே காண்டாக்ட் வந்து ஷேர் பண்ணிடுறேன்.
சரி, ஓகே, உங்களுக்கு வந்துட்டு இந்த டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம பார்த்துப்போம். ஓகேங்களா? நான் சொன்னேன் இல்லையா, சேஃபால் வேலெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. இதில் நீங்கள் வந்து என்ன வேலெட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரஸ்ட் வேலெட் இருக்குது, சேஃபால் இருக்குது, மெட்டாமாஸ்க் இருக்குது, டோக்கன் பாக்கெட் இருக்குது. நான் சேஃபால் தான் வந்து யூஸ் பண்ணுவேன், ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து அதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வாங்க சேஃபால் போயிடுவோம். நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு சேஃபால் வந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. இருக்கிறவங்க அதே வேலெட்டை யூஸ் பண்ணிக்கங்க. இதான் சேஃபால். ஓகே, அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்போ தான் நான் இந்த ஐடியை ரிஜிஸ்டர் பண்ணேன். ஜஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோன்னே ஐடி வந்து எப்படி உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் ஆல்ரெடி சேஃபால் வச்சுருக்கீங்கன்னா புதுசாக ஒரு வேலெட் க்ரியேட் பண்ணுங்கள். நியூ வேலெட் க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு தெரியும். இங்கே பாருங்கள், வேலெட் ஜீரோ டூன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த அந்த வே அந்த பிளேஸ் வந்து டச் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து இங்கே பாருங்கள், ஆட் ப்ளஸ் ஆட் வேலெட்னு இருக்கும் இங்கே. சரிங்களா? இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அகைன் வந்து டுவெல் கீ கொடுத்து நியூ வேலெட் கிரியேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டுவெல் கீ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக ஒரு இமேஜ் வந்து எடுத்து வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க, இல்லை மெயிலில் போட்டு வச்சுங்க. உங்களுக்கு எப்படியெல்லாம் தோணுதோ அது மாதிரி ரொம்ப சேஃபாக வச்சுங்க. அதான் நம்ம எங்கே இருந்தாலும் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும், நம்ம வேலெட்டை ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே, இது நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா நான் இப்போ இந்த ஐடி கிரியேட் பண்ணியிருக்கேன். இப்படி கிரியேட் பண்ணோன்னே உங்களோட பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இங்கே ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணிட்டு நம்ம என்ன பிளாக் செயினில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஓபிபிஎன்பி. ஓகேங்களா? இப்போ வந்து ஓபின்னு டைப் பண்ணுங்க. ஓபின்னு டைப் பண்ணின்னு பார்த்தீங்களா, இங்கே பாருங்க ஓபிபிஎன்பின்னு வந்துருச்சுங்களா. சரிங்களா? இதில் தான் கேஸ் ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு இதில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து டச் பண்ணுறோம். டச் பண்ணின்னு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இது ப்ளஸ் சிம்பிள், இந்த க்ரீன் மார்க் வந்துருச்சுங்களா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்க, இங்கே ஃப்ரண்ட்ல வந்துருச்சு, நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மேனேஜ் காயின்ஸ்ன்னு இருக்கு பாருங்க, இங்கே கீழே அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணோடனே இங்கே சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அங்கே போயிட்டு யூஎஸ்டிடி, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேட் எல்லாமே உங்களுக்கு அமௌண்ட் எல்லாம் ரிசீவ் ஆகிறது எல்லாமே யூஎஸ்டிடி தான். இந்த வேலெட்டுக்குள்ள இருந்து மட்டும்தான் பண்ண போறீங்க. இது ஒரு தேர்ட் பார்ட்டிஸ் எதுவுமே நீங்கள் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் பை பண்ணுறீங்க, அதுவே செல் ஆகிட்டு உங்கள் வேலெட்டுக்கு இதுலேயே வந்து அமௌண்ட் ரிசீவ் ஆகிடும். ஓகேங்களா? அதில் வந்து யூஎஸ்டிடின்னு கொடுங்க. யூஎஸ்டிடின்னு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா யூஎஸ்டிடியில் இஆர்சி டுவெண்ட்டி இருக்குது, டிஆர்சி டுவெண்ட்டி இருக்குது, இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். நமக்கு தேவை என்ன, ஓபிபிஎன்பி தான். நம்ம ஓபிபிஎன்பி பிளாக் செயினில் தானே ஒர்க் பண்ணுறோம். ஸோ ஓபிபிஎன்பி வந்து டச் பண்ணிக்கங்க. இங்கே இருக்குது பாருங்கள் ப்ளஸ் சிம்பிள், அதை வந்து ப்ளஸ் பண்ணிக்கங்க. ப்ளஸ் பண்ணிவிட்டு பேக் வாங்க. இப்போ பேக் வந்தீங்கன்னா ரெண்டுமே வந்துருச்சுங்க. அவ்வளோதான், சிம்பிள். இந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் பண்ண போகிறீங்க. இதுக்குள்ளே இந்த யூஎஸ்டிடியை ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் ரிசீவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிசீவ் ஆப்ஷன் எடுத்துட்டு இங்கே பாருங்க, காப்பிங்கிறத காப்பி பண்ணிட்டு எனக்கோ இல்லை நீங்களே பண்ணாலும் சரி, நீங்கள் பதினஞ்சு யூஎஸ்டிடி வந்து இதில் லோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? பதினஞ்சு யூஎஸ்டிடி இதுக்கும் ஒரு யூஎஸ்டிடி வந்து நம்ம கேஸ் ஃபீஸுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கங்க. மொத்தம் பதினாறு டாலர் வந்து பண்ணிக்கோங்க. மொத்தமாகவே உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும். சரிங்களா? சரி, ஓகே, சிம்பிள். இதை நீங்களே பண்ணாலும் சரி, அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி அவங்க மூலிமா ஃபுல்லாமே ஓபிபிஎன்பி மட்டும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கங்க. நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லிடுங்க. இதை நீங்கள் பினான்ஸ்லேருந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க, இது சிம்பிள். இது முடிஞ்சதுக்கப்புறம் இதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, இதை ஃபஸ்ட்டு பண்ணிடணும், டாலர் ஆட் பண்ணிடணும். மெயினாக வந்து ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இதில் வர்ற ஒவ்வொரு ஐடியுமே வந்து வேல்யூ ஐடி தான். ஏன்னா அதில் பேமெண்ட் பண்ணி ஸோ அதை பற்றி ஃபுல் நாலேஜ் எடுத்துகிட்டு தான் ஜாயின் பண்ண போகிறாங்க. இந்த இடத்துல ஜீரோன்னு இருக்குது, இங்கே பதினாறு டாலர் வந்துடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு உங்களை யார் இதை பற்றி ஷேர் பண்ணாங்களோ அவங்களோட லிங்கை வந்து வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் இது என்னோட லிங்க்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இதை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு பதினாறு டாலர் ஆட் ஆயிருக்கும். இங்கே எக்ஸ்ப்ளோர்னு இருக்குது பாருங்கள், கீழே இங்கே எக்ஸ்ப்ளோர் இருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. அதை டச் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், சர்ச்னு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிக்கோங்க. அதை டச் பண்ணிவிட்டு ஸோ இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். இங்கே சர்ச்சுங்கிற ஆப்ஷனில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு கோ கொடுக்காதீங்க. இங்கே கோ கொடுக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக திரும்பி இங்கே கீழே அகெயின் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், செலக்ட் நெட்வொர்க் கேட்கும். அதில் வந்து திருப்பி நீங்கள் ஓபி டைப் பண்ணிங்கன்னா அந்த பிஎன்பி ஆப்ஷன் வரும். நீங்கள் ஆல்ரெடி டைப் பண்ணியிருக்கீங்க, அதை டச் பண்ணிங்கன்னா அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கன்ஃபார்ம் கொடுங்க. ஸோ எப்போவுமே வந்து ஒரு த ஒரு எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ளே போகும்போதும் அந்த லிங்க் பற்றி அவேர்னஸ் வந்து நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுட்டு தான் பண்ணுறீங்களா மாதிரி வரும். இதை ரீட் பண்ணி பார்த்துங்க. ஜஸ்ட் இதை ஒரு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட லிங்க்கோட இதில் வந்துடும். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் அவ்வளோதாங்க ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே நான் வந்துட்டு ஜஸ்ட்டு இது டெமோ அக்கௌண்ட் தான், இதை நான் உங்களுக்கு டெமோக்காக காமிச்சேன். இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்கனாலே முடிஞ்சு. பாருங்கள், பதினஞ்சு இப்போ ரிஜிஸ்டர்னு கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு யூஎஸ்டிடி. ஸோ எல்லா டீட்டெயில் வந்துடும். இந்த ரிஜிஸ்டர் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து உங்கள் வேலெட்லேருந்து எடுத்துக்கிறதுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுக்குறீங்க. அப்புறம் கேஸ் ஃபீஸ்க்கு ஒரு டைம் கன்ஃபர்மேஷன் கேட்கும். திருப்பி கன்ஃபார்ம் கொடுக்குறீங்க. அவ்வளோதான், ரிஜிஸ்டர் ஆகிடும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி என்னோட வேலெட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிற டீட்டெயிலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்னோட டோட்டல் லிமிட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது டாலர் முடியும் நான் வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுனா ஒரு நாளைக்கு ஒரு எழுநூறுவா ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி லிமிட் டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு பதினாறு மணி நேரம் இருக்குது. சரிங்களா? ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி என்னோட டீம் மெம்பர்ஸ், என்னோட டைரக்ட் மெம்பர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. எனக்கு கீழே டீமில் நாலு பேர் வந்திருக்காங்க. ஓகேங்களா? இன்னைக்கு என்னோட இன்கம் நான் ஜஸ்ட் ஜாயின் பண்ணி ஒன் டே தான் எயிட் பாயிண்ட் சிக்ஸ் டாலர் வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இன்னும் நான் ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணல, ஜஸ்ட் வந்து ஜாயின் பண்ணி டீம் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலான்னா இதில் பாருங்கள், வேறு எந்த ஒரு இன்கமும் ஸ்டார்ட் ஆகலை. இங்கே நம்மளுக்கு வந்து அதிகமாக இன்கம் வரப்போகிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்எஃப்டியில் ட்ரேட் மூலிமா வரப்போகிற இன்கம் தான் வந்து அதிகமாக இருக்கும். இந்த இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு சப்ஸ்கிரிப்ஷன் மார்க்கான இன்கம் மட்டும் தான் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ லெவல் இன்கமும் வந்து வந்திருக்கு. இதில் வந்து இந்த ட்ரீயில் போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னோட டீம் எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கம்யூனிட்டி ட்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு கீழே இங்கே ஒரு ஐடி வந்திருக்கு, இங்கே ஒரு ஐடி வந்திருக்கு, அதுக்கு கீழே இங்கே ரெண்டு ஐடி வந்திருக்கு. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நானே கொடுக்கலைனாலும் என்னோட அப்ளைன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க கொடுக்கும் போதும் இங்கே வரும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஃபில் ஆகும். இப்போ நாலு ஃபில் ஆயிடுச்சுங்களா, அதுக்கப்புறம் இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்படி ஒன் பை ஒன் ஃபில் பண்ணிகிட்டே வரும். இது வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மெம்பர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணும்போது இதெல்லாம் ஃபில் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். இது மாதிரி வந்து இங்கே ஆல்ரெடி ஃபில் ஆயிருந்தாலும் அதுக்கு கீழே போய் ஃபில் ஆகும். இப்படி வந்து ஒன் பை ஒன் நமக்கு வந்து மல்டிப்புளாக போயிட்டே இருக்கும். அந்த தேர்ட்டி டூ தௌசண்ட் மெம்பர்ஸை ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு இன்கம் சோர்ஸ்க்காக மட்டும்தான் நான் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியான வாய்ப்பு. நம்ம வந்து ஒர்க் பண்ணோம்னா இன்னும் எளிமையாக போகல. ஒர்க் பண்ணினாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட டீம் லீடர்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உடனே ஜாயின் பண்ணும்போது என்னோட டீம் மெம்பர்ஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு வரும்போது அவங்க எல்லாமே உங்களுக்கு கீழே வந்துட்டு இருப்பாங்க. அது ஒரு லீடர்ஸ் ரெண்டு பேருமே, இப்போ ரெண்டு பேர் வராங்க, என்னை மாதிரியே ஒரு ரெண்டு பேருமே வந்து செட் ஆயிட்டாங்க அப்படின்னா டீம் போயிட்டே இருக்கு. என்னை மாதிரி செட் ஆகலைனாலும் யாரோ ஒருத்தர் எங்க நம் நானே இருக்கேன், இல்லை அப்ளைன் இருக்காங்க, யாரோ ஒருத்தர் டீம் எடுக்கிறது எல்லாமே நம்மளுக்கு கீழே தான் பிளேஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கோம். அது கரெக்டாக வந்து ஃபில் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம். அதுதான் இதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டே. ஓகேங்களா, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனால மிகப்பெரிய ஒரு இன்கம் சோர்ஸ் இருக்குது. ஸோ இதை முடிஞ்ச வரைக்கும் வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஒரு முயற்சியை அதை எடுத்து பண்ணுங்க. நம்ம லைஃப்பில் எல்லாமே ஒரு முயற்சி தான். ஓகேங்களா. ஸோ அதில் என் நம்ம முயற்சிங்கிறது வந்து எப்படி இருக்கணும்னா, நம்ம எது அந்த முயற்சி வந்து எதிர்காலத்தில் வெற்றி அடையதான் என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. பட் நம்ம முயற்சி பண்ணோமா அப்படிங்கிறதா முக்கியம். ஓகேங்களா. பட் ஏர்னிங்ஸ் வந்து நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டா மிகப்பெரிய லெவலில் ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். பட் நான் இதில் ஏன் இப்போ வந்து ஹண்ட்ரட் போ ஒரு அளவுக்கு வந்து இதை இவ்வளோ தூரம் நான் பண்ணுறேன் அப்படின்னா, நான் இப்போ ரெகுலராக எவ்வளோ ஐடிஸ் லாகின் ஆகுது, இது எல்லாமே வந்து ஒரிஜினல் ஐடிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மற்ற எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் ஜஸ்ட்டு ஃப்ரீயாக ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அமௌண்ட் டாப்அப் பண்ணுவாங்க. பட் இது அமௌண்ட்டு டாப்அப் பண்ணி தான் ரிஜிஸ்டரே பண்ண முடியும். பட் அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு இவ்வளோ மெம்பர்ஸ் வராங்கங்கும் போதே நம்மளால் வந்து இதை புரிஞ்சுக்க முடியுது. அது இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசன்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுத்து பண்ணலாம். ஸோ இதனால தான் நான் எடுத்து பண்ணுறேன். ஸோ இதில் யார் வந்தாலுமே சக்ஸஸ் தான். ஸோ டீமாக ஒர்க் பண்ணுறவங்க வந்தாலும், ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ட்ரேட் மட்டும் பண்ணிக்கிறேங்கன்னு வந்தாலும் அவங்களுக்கு கீழே டீம் போக போகுது. அவங்களும் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒர்க் பண்ணத்தான் போகிறாங்க. ஏன்னா அது அந்த ட்ரெயின் டீம் போகும்போது அவங்களுக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வரும்போது அது யாராக இருந்தாலும் ஈஸியாக ஒர்க் பண்ண முடியும். யாராக இருந்தாலும் அது சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் மினிமம் ஃபிஃப்டீன் டாலரில் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது டாலருக்கு ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு அறுநூற்றி எழுபது ரூபா. நம்ம ஒரு இன்றைக்கி ஒர்க் போகிறோம், எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறோம், நம்ம எவ்வளோ இன்கம் எடுக்கிறோன்னு தெரியும். அதில் இதை கம்பேர் பண்ணும்போது இருபதாயிரங்கிறது ஈஸியாக அதில் மந்த்லி ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். அதுவும் எந்த அளவுக்கு இது என்ன மாதிரி பாசிபிள் அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஸ்க்ரீன் கீழே நம்பர் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ என்னை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுங்க. இல்லை நீங்கள் எதில் வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நான் உங்களுக்கு பிடிஎஃப் வேணாலும் சென்ட் பண்ணுறேன். ஸோ மீட்டிங் வந்து ரெகுலராக இருக்கும், நீங்கள் அதை அட்டன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நான் நிறைய ப்ரூஃபும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வேறு எதுவும் அப்டேட்டும் என்ன டவுட்னாலும் நீங்கள் உடனே எனக்கு காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, எனிவே thank you. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.